வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. September பதினைந்து நேற்றோடு இன்கம் டேக்ஸ் ஃபைலிங், அதாவது வருமான வரி அஹ், படிவம் தாக்கல் செய்வதற்கு கடைசி நாளாக இருந்ததுங்க. முதல்ல ஜூலை பதினஞ்சு இருந்து அது செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் வச்சிருந்தாங்க. பட் நேற்று இரவு நிதியமைச்சகத்திலிருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டென்ஷன் தந்திருக்காங்க. அதாவது இன்றே கடைசி நாள். யாரெல்லாம் ஃபைல் பண்ணிக்கிறீங்களோ financial year two thousand twenty four twenty five முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிற உங்களுடைய வருமான வரி கணக்குகளை ஃபைல் பண்ணுறதுக்கு இன்றைய கடைசி நாள். மறக்காம ஃபைல் பண்ணுங்க. ஏன்னா ஃபைல் பண்ணாமல் விட்டீங்கன்னா அதிகமான நஷ்டம் உங்களுக்கு தான். ஒன்று, நீங்கள் வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருப்பீர்கள் என்ன இரு இருப்பீர்களானால் உங்களுக்கு அபராத தொகை விதிக்க விதிக்கப்படும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். அந்த பேப்பர் கட்டிங் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டை தாண்டாமல் நீங்கள் ஃபைல் பண்ணீங்கன்னா நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் வங்கி லோனுக்கே போறீங்கன்னா மூணு வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கம்பல்சரியாக இப்போல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதனால இது வரைக்கும் இப்போ தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு சார் அப்படின்னா கூட கம்பல்சரியாக இந்த இது ப- வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்களோட ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இது இப்போ capital gains tax, capital gains loss, இதை கேரி ஃபார்வர்ட் பண்ணாலும் ஆன் டேட்டில் ஃபைல் பண்ணுறது மிக முக்கியமான. ஸோ அதனால தவற விடாதீர்கள். இன்றைய கடைசி நாள். இன்னைக்கு நைட் பன்னெண்டு மணிக்குள்ள உங்களுடைய வருமான வரி க- கணக்குகளை தாக்கல் செய்தால் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.